திவ்யா ஒரு உண்மையை சொல்றாங்க, பார்வதியோட முகத்திரையை போட்டு கிழிக்கிறாங்க. ஏன் நீ ஒர்க் அவுட் பண்ணும்போது அங்க பிடிச்ச இங்க பிடிக்கன்னு சொல்லும் போது உனக்கு பேட் டச்சா தெரியல, இப்ப மட்டும் உனக்கு பேட் டச்சா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா வாரு வாருன்னு வாரிட்டு இருக்காங்க. கமருதீனை உனக்கு காலி பண்ணணும், அதுக்காக நீ பிளான் பண்ணிட்டு இருக்க, நீ இன்னொரு நாள் சர்வே ஆகணும் அப்படின்ற மாதிரி திவ்யா வேற லெவலில் நிறைய விஷயங்களை போட்டு உடைக்கிறாங்க. லைவ்ல கூட அந்த பிரச்சனைகள் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாருங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்கு எல்லாத்தையுமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அது தேர்ட் ப்ரோமோலையும் கூட பாத்தீங்கன்னா அதுதான் வந்து காமிச்சிருக்காங்க. சாண்ட்ராட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து திவ்யா அவர்கள் வந்து போட்டு உடைக்கிறாங்க. அதாவது இந்த அம்மாக்கு என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் வந்து கூடவே சுத்திக்கிட்டு இருந்துச்சுல, ஒர்க் அவுட் பண்ணும்போது இங்க கையை அமுக்கி விடு, இங்க இது பண்ணு அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து பேட் டச்சா தெரியவே இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவனை பத்தி ஏதாச்சும் ஒன்று சொல்றது பேட் டச்சா தெரியுது. ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க அம்மா வந்து வீட்டுக்குள்ள வர போறாங்கல்ல, என்னதான் இருந்தாலும் பயமா இருக்கும்ல. அவங்க அம்மா வந்து கமருதீனை கேட்பாங்கல்ல, சட்டையை பிடிச்சிட்டு என் பொண்ணை எதுக்கு நீ பேட் டச் பண்ணன்னு கேட்பாங்கல்ல, அதுக்காக ஒரு விக்டிம் கார்டு மாதிரி பாத்தீங்கன்னா பார்வை வந்து கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி அவனை தூக்கி வெளியில போடணும், கமருதீனை தூக்கி, அதுதான் பார்வதியோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை போட்டு உடைக்கிறாங்க. பிளாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க திவ்யா. நிறைய விஷயங்கள் கரெக்டா சொல்றாங்க. அவன் சொல்லும் போது நம்மளுக்கே தெரியுது அவனை எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை. ஆனா ஒரு கால்ல இருந்து நீ பெரிய உலக அழகியா, ஐஸ்வர்யா ராயா, அவனை வாட்டர் மிலான் இருக்கும்போது இப்படிதான் பண்ணுன்னு சொல்லிட்டு இவன் சொல்லிட்டு இருந்தாப்புல கமருதீன். நம்ம கூட கமருதீன் கரெக்டா என்னடா கரெக்டா ஜகாவாக பாக்குறானா, பயமா இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. இப்ப ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இது பண்ணி இதுங்க ரெண்டு திருந்தவே திருந்தாது போல இருக்கு அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே தோணுது. திவ்யா நிறைய விஷயங்களை போட்டு உடைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். பார்வதியோட கேரக்டர் வந்து இப்படிதான் இப்படிதான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து 100 நாள் வந்து வீட்டுக்குள்ள வந்து சர்வே ஆகணும். இவ்வளவு நாள் வந்து ஒன்னாவே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஃபேமிலி வீக் தாண்டினதுக்கு அப்புறமேட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகும். இந்த டயத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிரேக் எடுத்துக்கலாம், நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் போய் சொன்னா கமருதீன் என்ன சொல்லுவான், இல்ல வேணாம் பிரச்சனையாகும் வேணான்னு சொல்லிட்டு சண்டை போடுவான். இதுவே பேட் டச் அப்படின்ற ஒரு கார்டை கொண்டு வந்தோம் அப்படின்னா அவன் கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவான். ஏன் அப்படின்ற மாதிரி சண்டையை போடுவான், விலகி போயிடுவான். அப்ப ஆல்மோஸ்ட் அவன் வெளியில போயிடுவான். அதுதான் வந்து பார்வதி வந்து பிளான் பண்றாங்க அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாங்க. ஏன் இவ்வளவு வாய் பேசுறியே, இது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை போட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க பேசிக்கிட்டு இருந்தாலுமே இதுங்க ரெண்டு பாத்தீங்கன்னா சண்டை போடுங்க, இப்ப திரும்பி சேர்ந்துருதுங்க. இதுல இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, கமருதீனை பொறுத்தளவு புரிஞ்சுக்கவே முடியல. இங்கிட்டு பார்வதிட்ட வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். இங்கிட்டு பாத்தீங்கன்னா அரோரா கூட சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கான். ஒண்ணு விட்டா இன்னொன்னு அடுத்து அப்படியே தவியறான். இந்த எஃப்ஜேவும் இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தான். அதாவது ஆதிரை இருக்கிற வரைக்கும் ஆதிரை கூட பேசிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தது. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா வியானா கூட ஒரு இது கிரியேட் பண்ணுது. கடைசியில வியானாவும் இல்லாம ஆதிரைட்டையும் பேசாம கடைசியில தலையை வெளியில தான் இன்னைக்கு போயிட்டு உக்காந்துருக்கான். நல்ல கேம் விளாடணும்னு வராங்களா, இல்ல வந்து நம்ம சிங்கிளாவே இருக்கோம், நம்ம ஒரு மேரேஜ் மேட்ரிமோனி மாதிரி உள்ள வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி உள்ள வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கமருதீனை பொறுத்தளவு நம்ம வெளியில போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்வதிட்ட சொன்னான். இப்போ பார்வதி பண்றதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கே ஆச்சரியமா இருக்கு. என்னடா வேற மாதிரி கொண்டு போறா, இவ ஒரு பயப்படுறாளா, நம்ம வெளில போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், இவன் வேற மாதிரி போறா, என்ன நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி. பார்வதிக்கும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு, கமருதீனுக்கும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு. பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, பார்வதியோட அம்மா வந்து என்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே பயமா இருக்கு. அதனாலதான் அந்த நைட்டு நாய் குலைச்சதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பார்வதி வந்து வெளியில போகுதா போகலையா அப்படின்ற ஒரு டவுட்லேயே இருக்காங்க. வெளியில போகலைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வெளியில போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. அவங்க வீட்டுல ஃபேமிலி வந்த பிறகுதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல 24x7 இருக்க போறாங்க. என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.